கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவர் வசனம் என் நாவில் இருக்கிறது. தாவீதினுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, எவ்வளோ போராட்டங்கள்லாம் வந்தது. ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் வந்து தாவீதை வந்து காப்பாற்றினார். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது, சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது கரடி வருது, சிங்கம் வருது, அது எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்கதான ஒரு பலனை தாவீது பெற்றிருந்தார். ஆனால் அவர் சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் அப்படிங்கிறார். அப்போது தாவீதினுடைய வாழ்க்கையில அவருடைய வாயில வசனம் இருந்தது, துதி இருந்தது. அதனால தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாய் கொண்டு போய் நிறுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த சவுலுனால எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்தது. அப்போ கூட காடுகளுக்கும் மற்ற எதிரி ராஜாக்கள் இடத்துல போயிட்டு அவர் தஞ்சம் புகுந்தார். அப்போ கூட அவர் வந்து எனக்கு இந்த ராஜ்யபாரம் என்னத்துக்கு அப்படின்னு கூட அவர் நினைக்கல. அவர் அந்த சூழ்நிலையிலையும் வந்து கர்த்தரை துதிச்சார். ஆண்டவரே, நான் அபிஷேகம் பெற்ற நபர் தானே, நீர் எனக்கு மேலே அபிஷேகத்தை கொடுத்தீரே, ஆனால் இந்த சவுல் வந்து என்னை இப்படி துரத்திக்கிட்டே ஒடியாடுறாரே அப்படிலாம் வந்து அவர் முறுமுறுக்கவே இல்லை. அவர் எப்போதுமே கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார். ஒரு விஷயம், எதிரிகள் வந்து தாவீதினுடைய மனைவி பிள்ளைங்க எல்லாரையும் அவங்க கொண்டுட்டு போன பிறகு கூட அவன் ரொம்ப அழுதானான். அதாவது பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதான் என்று சொல்லி வாசிக்கிறார். பின்பு அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு எழுந்து புறப்பட்டு போய் அவர்களை முறியடித்து எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல தாவீது கூட இருந்தவங்க கூட தாவீதுக்கு விரோதமாக கற்களை எடுத்துட்டாங்க. இவனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு. எப்பயுமேங்க ஒரு எதிரி ஒரு விரோதி நம்மளை வந்து ஏதாவது வந்து சொல்லிட்டா கூட ஓரளவு மனசு போ, அவன் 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 எப்போ பார்த்தாலும் இப்படி தான் நம்மளை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்றோம். ஆனால் இந்த கூட இருக்கிறவங்களே நம்மளை பேசும்போது நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுங்களா? நம்ம வந்து அவங்கள நல்லா பார்த்துருப்போம், நம்ம கஷ்டத்துலேயும் அவங்களுக்கு நல்லா ஆகாரம் கொடுத்துருப்போம், நம்ம கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவங்கள தாங்கி பிடிச்சிருப்போம், அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுருப்போம், நம்ம இடத்துல இருந்து எவ்வளோ நன்மைகளை பெற்றிருப்பாங்க.
ஆனால் ஒரு சின்ன விஷயம், ஒரு த ஒரு தவறுதலாக, அதுக்கு நம்ம கூட காரணமாக இருந்திருக்க மாட்டோம், அதுக்கு நீங்கள்லாம் காரணமாக இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், இந்த கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விரோதமாக பேசும்போது அது நம்மளால் தாங்கவே முடியாது பாருங்க. அப்படிதான் தாவீதுக்கு ஏற்பட்டுச்சு. கூட இருக்கிறவனே வந்து கல்லை தூக்கிட்டான், அடிக்கிறதுக்கு வந்து கல்லை தூக்கிட்டான். இப்போ எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை பாருங்க. ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, அங்க தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டாராம், திடப்படுத்தி கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே தாவீதுக்கு ஒரு அருமையான ஒரு காரியம், அந்த ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு ரெண்டுல பார்க்கும்போது, கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார். அது சொல்ல பாருங்க, அவர் வசனம் என் நாவிலே இருந்தது. அப்போ நான் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க கூட இருக்கிறவங்க கூட உங்களை ரொம்ப மோசமா பேசக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கர்த்தருடைய வசனம் உங்க வாயில இருக்கணுங்க. கர்த்தருடைய வசனம் உங்க வாயில இருக்கணும். கர்த்தரை துதிக்கிற துதி உங்க வாயில இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், கூட இருக்கிறவங்க பேசிட்டாங்கன்னா, பொண்டாட்டி பேசிட்டாங்கன்னா, கணவர் பேசிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படியே போய் கர்த்தர்ட்ட விழுந்து புலம்பி அழுது எல்லாம், ஆண்டவரே என்ன அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட போயிட்டு ஒரு அம ஒரு அமக்களம் பண்ணிட்டு அப்புறமா ஃபோனை போட்டு நமக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்டு யார் இருக்காங்க, நம்ம அம்மா கிட்ட சொல்லலாமா அப்பா கிட்ட சொல்லலாமா, அங்கே போயிட்டு உங்களுக்கு தெரியுமா என்னோட நிலைமையெல்லாம் இப்படி ஆகிப்போச்சுன்னு நம்மளை நம்மளுடைய புலம்பல அவங்க மேலேயும் ஏற்றி விட்டுட்டு, சரி இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கான்னு சொல்லி பார்த்து பெரிய பெரிய இடங்கள்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜெபம், அங்கே ஒரு ஜெப குறிப்பை கொடுத்து ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க. சரி நான் ஒரு விஷயம் கேட்குறேன், இவ்வளோ புலம்பல் புலம்புறமே, இவ்வளோ போயிட்டு எல்லாம் அங்கலாய்ச்சி அப்படியே அவங்கள்ட்ட சொல்லலாமா இவங்கள்ட்ட சொல்லலாமா நம்ம ஓடுறோமே, ஏதாவது மாறி இருக்கா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நானும் அந்த மாதிரி இருந்திருக்கிறேங்க. ஆனால் ஒரு விஷயம் கூட மாறினதே கிடையாதுங்க. அவங்களால நமக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம உடனே என்ன சொல்லுவோம், ஆ ஒரு சின்ன ஒரு ஆறுதல் தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை, ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல் தான். சரி, சின்ன ஆறுதல் தான் நமக்கு தேவையா? நமக்கு என்ன தேவை? நமக்கு ஒரு விடுதலை தேவை, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவை, நமக்கு ஒரு சமாதானம் தேவை, அந்த இடத்துல இருந்து தப்பித்து கொள்வதற்கு ஒரு வழி தேவை. இது அவங்களால கொடுக்க முடியுமா? கண்டிப்பா கொடுக்க முடியாது. அப்ப இந்த சொல்யூஷனுக்கெல்லாம் கர்த்தாவா இருக்கிறது யாரு? நம்முடைய கர்த்தாதி கர்த்தரும் நம்முடைய ராஜாதி ராஜனுமாகிய இயேசு மட்டும்தான். அப்போ பிரச்சனையை யார் சால்வ் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்து நம்ம அங்கத்தான் போகணுமே தவிர அதை விட்டுட்டு ஒன்றுத்துக்கும், அதாவது சில பேர் அப்படியாம்மா கவலைப்படாத, உனக்காக நான் ஜெபிக்கிறேன், சரி ஏசப்பா இவங்களுக்கு உதவி செய்யுங்க, ஒரு ஜெபம், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் டைரெக்டாக அப்படியே ஏசப்பா கிட்ட போயிட வேண்டியது தானே, போய் சொல்ல வேண்டியது தானே. இன்னொருத்தர் சாப்பிட்டா உங்கள் வயிறு நிறைஞ்சிருமா சொல்லுங்கள். இன்னைக்கு நான் என்னுடைய என்னுடைய இந்த சேனலை அவள் தேவனோடு பேசினாள் அப்படிங்கிற பதிவு நான் ஒரு போட்டிருக்கிறேன். ஒரு மூன்று பதிவு நினைக்கிறேன் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்கள். நான் கர்த்தரோடே தான் வாழ்ந்தேன். ஆனால் இந்த திருமணத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சம் என்ன பண்ணிட்டேன்னா, நான் ஃப்ரெண்ட்ஸு தேட ஆரம்பிச்சிட்டேன். என் கஷ்டத்தை என் குடும்ப சூழ்நிலாம் சொல்கிறதுக்கு ஒரு ஆறுதலுக்கு அப்படி தேட ஆரம்பித்தேன். ஃப்ரெண்டு நல்லா ஃப்ரெண்டாக இருந்தால் போ பரவாயில்ல. ஒன்று ரெண்டு விதமான ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் நான் பார்த்துட்டேன். ஒரு ஃப்ரெண்டு எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கும், ஆனால் சொல்யூஷன் சொல்ல தெரியாது. அதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்ல தெரியாது. கேட்டாக்க ஆ சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன் அப்படின்னு. அது என்னமோ உண்மைதான். எனக்கு சொல்யூஷன் வந்து ஆவியானவர் கொடுத்தா மட்டும்தான், ஆவியானவர் வசனம் கொடுத்தா மட்டும்தான் என் மனசு எவ்வளோ பெரிய பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகுமே தவிர எனக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் ஒரு ஆள் இல்லைங்க. எல்லாம் பார்த்துட்டேன், ஆஹா ஒன்றுமே செட் ஆகாது. இன்னொரு விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கேட்டுக்குவாங்க, மற்றவங்கள்ட்ட போயிட்டு அதை சொல்லிடுவாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை இங்கே பார்க்கிறோம், கர்த்தர் அவருடைய வசனம் என் நாவில் இருக்கிறது. ஸோ அதனால தான் அவர் எல்லா பிரச்சனைகளையும் தாண்டினார். கர்த்தர் வந்து இவன் இவ்வளோ பிரச்சனையும் தாண்டினான்ப்பா, அவன் வாயில வசனமும் துதியும் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இவனை ராஜாவாக வச்சா இந்த இஸ்ர முழு இஸ்ரவேல் ஜனங்களும் இவனுக்கு என்ன டார்ச்சர் கொடுத்தாலும் நல்லா அரசாட்சி செஞ்சு என் ஜனத்தை நல்லா பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கை தாவீது மேலே கர்த்தருக்கு வந்துச்சு. அதனால தான் சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொன்ன சொல்றார். ஸோ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னென்னா, எந்த பிரச்சனையானாலும் கர்த்தர்கிட்ட போய் சொல்லுங்கள். எல்லாவற்றிற்கும் வசனம் பேசுங்க, ரொம்ப முக்கியமானது. வசனம் பேசுங்க. அவர் துதி எப்பொழுதும் உங்கள் வாயில் இருக்கட்டும். ஆமீன், ஹல்லேலூயா. ஸோ இந்த வச இந்த இந்த ரெண்டு வார்த்தையை கூட நீங்கள் எப்பொழுதுமே அறிக்கை செஞ்சுட்டே இருங்க. கர்த்தருடைய வசனம் என் வாயில் இருக்குது. ஒரு பத்து வசனத்தை சொல்லுங்க. அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கிறது, அதை சொல்லிக்கிட்டே சோத்திரம் போட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில சீக்கிரமாய் ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.